வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் Sarath Babu. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, பணத்தின் மதிப்பு என்ன, பணத்தோட மதிப்பை பற்றி தாங்க இந்த வீடியோ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்ன செய்யணும் உங்களுக்கே தெரியும். இந்த வீடியோவுக்கு முத முதல்ல வர்றது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பணத்தின் மதிப்பு, பணத்தின் மதிப்பை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பணத்தின் மதிப்பு 100 ரூபா, 500, 1000 இப்படி இருக்கும். ஆனால் இதுக்கு ஒரு வீடியோவா அப்படின்னா வந்து பணத்தை மதிப்புனா என்னங்களே, காசை பார்த்து இந்த ரூபாயின்னு பார்த்து அதுக்கு அது ஒரு மதிப்பு இல்லைங்க. ஒரு 100 ரூபா உன்ட்ட கொடுத்தோம்னா அந்த 100 ரூபாய் எப்படி செலவழிக்கிற அதுதான் மதிப்பு. இப்போ 100 ரூபா என்கிட்டலாம் கொடுத்தாச்சுங்களே, நொடி கணக்கு தான், டப்பு டப்புன்னு செலவழிச்சு போவேன். ஆனால் எனக்கெல்லாம் அந்த மதிப்பு பற்றி தெரியாது. அதனால தான் இப்போதைக்கு பயங்கர அந்த ஒரு கடன் சுமையில் இருக்கேன். ஆனால் இதே வந்து ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் அந்த பணத்தோட மதிப்பு தெரியும். அவங்கள பற்றி தான் நான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறேன். முதல்ல பார்க்குறேன்னா என்ன மாதிரி, அதாவது கடன் அதிகமாக சுமை வச்சுக்கோங்க, அடுத்த நிமிஷம் நம்ம என்ன பண்ண போகிறோம், பணம் இல்லையே அப்படின்னு நினைக்கிற ஒருத்தருக்கும் நம்ம செல்ல பேரோட ஒன்று வச்சுருப்போம், கெஞ்சக்காரன். ஒருத்தன் அதிகமாக பணம் வச்சுருந்தான் வச்சுக்கங்களேன், அவனுக்கு ஒன்று வச்சுருப்போம் கெஞ்சக்காரன் அப்படின்னு. இந்த ரெண்டு பேருக்கு மட்டும்தான் அந்த பணத்தோட மதிப்பு தெரியும். முதல்ல சொன்னோமா இல்லையா, அந்த கடன் சுமையில் இருக்கவங்க அவங்கள பற்றி ஃபஸ்ட்டு பார்ப்போம். அவங்க நம்ம இப்போ 100 ரூபா அவங்கள்ட்ட கொடுத்தோம்னா, இப்போ என்கிட்ட ஒரு 100 ரூபா கொடுத்தா இந்த 100 ரூபா வச்சுக்க அப்படின்னு சொன்னால், இந்த 100 ரூபா வந்து நொடி பொழுதுல நான் செலவு போவேன். அந்த 100 ரூபாய்க்கு இந்த அது மதிப்பே நான் பார்க்கறதுக்கெல்லாம் இல்லை. இந்த 100 ரூபா வச்சு தான் நான் வாழணும் அப்படின்னு நினச்செல்லாம் பார்க்க மாட்டேன். விறுவிறுன்னு செலவு அனுப்பிடுவேன். அடுத்த நிமிஷம் என்ன பண்ணுவான், வீட்டுக்காரன் கேட்கும்போது என்னங்க 100 ரூபா கொடுத்தனே என்ன பண்ணுவான், ஏங்க எங்கே அதுன்னு கேட்கும்போது அதான் செலவு பண்ணிட்டேன். இப்போ அந்த 100 ரூபாய்க்கு என்ன பண்ண போய் கேட்டால் மறுபடியும் போய் நண்பர்கள்ட்ட போய் 100 ரூபா கொடுறேன். சரி, அந்த 100 ரூபாய்க்கு இப்போ நண்பர்கள்ட்ட வாங்கின 100 ரூபாய்க்கு என்ன பண்ணுவான், அடுத்த ஆள்கிட்ட இப்படி போ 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 என்ன பண்ணுவான், கடன் அதிகமாயிட்டே இருக்கும். அப்போ என்ன பண்ணுவான், கடைசி கட்டத்தில் என்ன பண்றேன்னே தெரியாத கட்டத்தில் ஒருத்தன் 10 ரூபா கொடுத்தான் வச்சுக்கல, என்னமே என்ன பண்றேன்னு தெரியல, கையில 10 ரூபாவோட இல்லை. அந்த நேரத்தில் ஒருத்தன் 10 ரூபா கொடுக்குறான், இந்தா வச்சுக்க அப்படின்னு. அப்போதாங்க அந்த பணத்தோட மதிப்பு தெரியும். இந்த 10 ரூபாயை வச்சுதான் நீ வாழணும் அப்படின்னா ஒரு நாள் வாழலாம், அந்த 2 நாள் வச்சிருப்பான் அந்த காசை பற்றி. ஏன்னா இதுதான் லாஸ்ட் காசு அப்படின்னால. அப்படி நம்ம வந்து அந்த பணத்தை வந்து நல்லா மதிச்சு நம்ம பார்த்துக்கினா நம்மளோட தங்கும். ஓகேங்களா? இன்னொன்று, நம்ம இதில் கெஞ்சக்காரன் சொல்கிறோம் இல்லையா, ஒருத்தர் 10 ரூபா ஒரு அதிகமாக செலவுனா அவனை பார்த்து நம்ம ரொம்ப ஆச்சரியப்படுவோம். ஒருத்தன் 100 பயங்கர பணக்காரனாக தான் ஒரு ரூபாவோட எடுக்க மாட்டான். ஆனால் அவனோட வாழ்க்கையை உள்ள போய் பார்த்தோம்னா அவன் அடிப்படையில் பயங்கர கஷ்டப்பட்டிருப்பான். அந்த ஒரு ரூபாவோட மதிப்பு தெரியும். அவன் நம்ம வந்து 100 ரூபா சொல்றான், அவன் அந்த 100 ரூபாய்க்குள்ள உள்ள 1 ரூபா அது மதிப்பெல்லாம் தெரியும். அதனால என்ன பண்ணணும், அதிகமாக செலவு பண்ண மாட்டான். நம்ம வந்து பணத்தை வந்து சேமிப்பு பண்ணணும். இப்போ 100 ரூபா கொடுத்தாங்கல்ல, அதில் 50 ரூபா செலவு பண்ணணும், ஃபேமிலிக்கு எல்லாரும் செலவு பண்ணணும், மீதி 50 ரூபாய் வந்து சேவ் பண்ணுவான். அப்படி நினைச்சிட்டே ஓடிட்டே இருப்பான். அவன்கிட்ட போய் நம்ம வந்து ஒரு 50 ரூபா கொடுறா அப்படின்னா அவன் நம்மள்ட்ட கொடுக்க மாட்டான். ஏன்னா அவன் நம்ம ஃபேமிலி இருக்கு அப்படின்னு நினச்சி போயிட்டு இருப்பான். ஆனால் ஒரு நேரம் அவன் கொடுப்பான், ஆனால் அதிகபட்சம் அவன் கொடுக்க மாட்டான். ஏன்னா வந்து அவனோட சேவிங் தெரியும், இந்த 50 ரூபாயில தான் நம்ம வந்து ஃபேமிலி வாழணும், இந்த 50 ரூபாயில வந்து சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு போயிட்டே இருப்பான். நம்ம அவனை போய் என்ன நினச்சோம்னா கஞ்சக்காரன் அப்படிமா. அவன் அவனோட ஃபேமிலிக்கு உள்ளே பார்த்தா தான் தெரியும் அவனோட எவ்வளோ கஷ்டத்துலேருந்து மீண்டு வந்து அந்த 100 ரூபா சேர்த்து வச்சிருக்கேன் அப்படின்னு. அதனால வந்து பணத்தை பணமாக பாருங்க, அதோட மதிப்பு வச்சுக்கோங்க. ஒரு 100 ரூபா கொடுத்தா அதுக்கு மதிப்பு கொடுங்க. அப்படி மதிப்பு கொடுத்தா தான் பணம் நம்மளோட தங்கும். இல்லை அப்படின்னா என்ன மாதிரியோ இல்லை மற்ற ஆளுங்க மாதிரி கடன் தலையில சுமந்துக்கிட்டு வாழணும். அப்போ நம்ம வந்து அடுத்த நிலைமை என்ன பண்ணணும் எது பண்ணணும் அப்படின்னு அப்படியே பித்து பிடிச்சி தெரியுமா, அந்த நிலைமையில கொண்டு விட்டுரும். அதனால என்னோட சார்பாக பணத்துக்கு மதிப்பு கொடுங்க. ஓகே ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஓகே, அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து உங்கள் Sarath Babu. பாய்.